உடனடியாக நீதி வழங்கு.
சாராய வியாபாரிகளுக்கு
சாராய வியாபாரிகளுக்கு
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு எந்த நிலைமையில இருக்குன்னு காட்டுற ஒரு அதிர்ச்சியான சம்பவத்தை பத்தி தான் நம்ம பேச போறோம். சாராய வியாபாரிகளுக்கு காவல்துறையே துணை போகுதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அதுவும் இதை தட்டி கேட்ட ஒரு குடும்பத்தையே சிதைச்சு அவங்க மேல பொய் வழக்கு போட்டு ஜெயில அடைச்சி வச்சிருக்காங்க. நாகை மாவட்டம் மணல்மேடு பகுதியில பாஸ்கர் அப்படிங்கிறவரு சாராய விற்பனைக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காரு. ஆனா அங்க இருக்கிற துணை ஆய்வாளர் செல்வம் என்பவர் அந்த சாராய வியாபாரிகளுக்கு லஞ்சம் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டதா சொல்லப்படுது. இதனால பாஸ்கர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அவர் இப்போ இருபத்தி நாலு தையல்களோடு மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறார். நியாயம் கேட்க போனா அவரோட மகனையும் பொய் வழக்கு போட்டு உள்ள தள்ளியிருக்காங்க. தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய அநீதி நடக்குது. ஒரு குடும்பமே மருத்துவமனையிலையும் சிறையிலையும் கஷ்டப்படுது. ஆனா தங்களை மக்களுக்கான கட்சின்னு சொல்லிக்கிற மத்த எந்த கட்சியும் இத பத்தி இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசல, போராட்டமும் நடத்தல. பெரிய பெரிய போராட்டங்கள் நடத்துவோம்னு சொல்லுற எதிர்கட்சிகளும் சரி, சமூக நீதி பேசுற மத்த கட்சிகளும் சரி, ஏன் இந்த பாஸ்கர் குடும்பத்துக்காக குரல் கொடுக்கல? இப்போ நாம பாக்குற இந்த வீடியோல நாம் தமிழர் கட்சி தம்பிகள் மட்டும்தான் களத்துல நின்னு அந்த மணல்மேடு காவல் நிலையத்தை எதிர்த்து துணிச்சலா முழக்கமிடுறாங்க.
துணை போகும் காவல்துறையை துணை ஆய்வாளர் செல்வமே, துணை ஆய்வாளர் செல்வமே, சீ சீ வெக்கக்கேடு, தூ தூ மானக்கேடு.
துணை ஆய்வாளர் செல்வமே, துணை ஆய்வாளர் செல்வமே, சீ சீ வெட்கக்கேடு, தூ தூ மானக்கேடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, உடனடியாக நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, உடனடியாக நடவடிக்கை எடு.
ஆய்வாளர் செல்வமே.
ஆய்வாளர் செல்வமே.
மத்த எல்லா கட்சிகளும் இந்த விஷயத்துல கள்ள மௌனம் சாதிக்கிறது ஏன்? சாராய வியாபாரிகளுக்கும் இவர்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்கள் காவல்துறை சாராய வியாபாரிகளுக்கு கைகூலியா செயல்படுறது உங்களுக்கு தெரியுமா? பொதுமக்களை காப்பாற்ற வேண்டிய காவல்துறையே இப்படி அநியாயத்துக்கு துணை போனால் மக்கள் யாரை நம்பி வாழ்றது? பாதிக்கப்பட்ட பாஸ்கர் குடும்பத்துக்கு உடனடியாக நீதி கிடைக்கணும்னு, அவர் மகனையும் எந்த நிபந்தனை இல்லாமல் விடுதலை செய்யணும்னு, அநீதிக்கு துணை போன அந்த அதிகாரி மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா மத்த கட்சிகள் பேசாத இந்த அநீதியை நாம தான் வெளியே கொண்டு வரணும். நன்றி.